நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அலை இப்படியுறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். விளக்கம்: அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் இன்சொற்கள் ஆகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பெண்கள், முதியோருக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகை அடுத்த மாதம் 7ஆம் தேதி முதல் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பொதுப்பணித்துறை அமைச்சர் அலுவலக வாயிலில் அமர்ந்து நேரு எம்எல்ஏ தர்ணா. தொகுதியில் எந்த பணிகளும் நடைபெறுவதில்லை என குற்றச்சாட்டு. மகளை கொன்று தந்தை தற்கொலை முயற்சி. புதுச்சேரி அருகே சோகம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் சுயேட்சை எம்எல்ஏ ஒருவர் தனது தொகுதியில் குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்யாமல் காலம் தாழ்த்துவதாக கூறி பொதுப்பணித்துறை அமைச்சர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அலுவலக வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் சட்டசபையில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள வீடுகளுக்கு தொடர்ந்து சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம், உப்பனாறு கழிவுநீர் கலப்பதை தடுக்காதது, அங்கன்வாடி சீரமைக்காதது, குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்காதது உள்ளிட்ட பிரச்சினைகள் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து தொகுதியின் சுயேட்சை எம்எல்ஏ நேரு பொதுப்பணித்துறை அமைச்சர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அமைச்சரின் அலுவலக வாசலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்.
அவரிடம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது கடந்த 3 ஆண்டுகளாக உருளையன்பேட்டையில் பொதுப்பணித்துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து பலமுறை தலைமை பொறியாளரிடம் கோரிக்கை விடுத்தும் கண்டுகொள்ளவில்லை. சுகாதாரமற்ற குடிநீரால் மக்கள் நோய்வாய்ப்பட்டு இறக்கின்றனர். கழிவுநீரால் கொசுக்கடி, சுவாச கோளாறுகள், சிறுநீரக நோய்கள் ஏற்படுகிறது. டெண்டர் விட்டும் பல பணிகள் இதுவரை தொடங்கப்படாதது ஏன் என கேள்விகளை எழுப்பினார். எம்எல்ஏ போராட்டத்தில் ஈடுபட்ட போது அமைச்சர் அதிகாரியுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். இதனையடுத்து அவரிடம் அமைச்சரின் தனி செயலர் விஸ்வநாதன் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தார்.
அதே ஸ்டேஜ் தான், காசு தான் செலவாகுதே தவிர இதில் அந்த இது சார் நான் என்னன்னாக்கா அந்த உப்பாருக்கு அவ்வளோ சரியாக பேசிட்டு எதுவுமே செய்யல சார். நீங்களும் என் தொகுதியில் தான் சார் இருக்கிறீங்க, உங்களுக்கும் நான் சேர்த்து தான் சார் நான் வேலை செஞ்சாகணும். இப்போ மேடம் நாங்கள் வந்தாலே இந்த கழிவு நீரெல்லாம் வராத தடுத்து ஏதாவது பண்ணுங்களான்னு தான் சொல்கிறேன். நீங்கள் பிடபிள்யூ மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்தாலும் பிஏவாக இருந்தாலும் நீ என் தொகுதி வாக்காளர் சார். நான் உங்ககிட்ட நீங்கள் உங்கள் கம்ப்ளைண்ட்டு நான் எடுத்து செய்யறது தான். அந்த உங்களால் அந்த கழிவு நீர் வர நாத்தத்தை தாங்க முடியுதா? ஐநா கோயில் ட்ரெயின் வருது, உங்கள் வீட்டு பக்கம் தான் வருது. அதுக்கு எவ்வளோ வேலை செஞ்சோம் நம்ம? தடுத்தாலும் மழை காலத்தில்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு வலியால் துடித்த தனது மகளை கொலை செய்துவிட்டு தற்கொலை முயற்சி செய்த முன்னாள் உதவி காவல் ஆய்வாளரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் இந்திராநகர் பகுதியைச் சேர்ந்தவர் கோதண்டராமன். 69 வயதாகும் கோதண்டராமன் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். இவருக்கு 33 வயதில் ஸ்வேதா என்கிற மகள் இருக்கிறார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு குறும்பன்கோட்டை பகுதியில் திருமணம் செய்து வைக்கப்பட்ட இவருக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. சுவேதாவிற்கு தொடர்ச்சியாக சுவாச பிரச்சனை மற்றும் சிறுநீரக பிரச்சனை இருந்ததால் கணவர் சிறிது மாதங்களுக்கு முன்பு சுவேதாவை அவரது தந்தை வீட்டில் விட்டுச் சென்றுள்ளார். இந்நிலையில் தொடர்ச்சியாக சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட தனது மகளை புதுச்சேரி அரசு ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வந்துள்ளார். கோதண்டராமன் எவ்வளவு சிகிச்சை அளித்தாலும் மகளுக்கு உடல் உபாதைகள் தொடர்ச்சியாக ஏற்படுவதும் வலியால் மகள் தொடர்ச்சியாக அவதிப்படுவதையும் தாங்க முடியாத கோதண்டராமன் இன்று காலை 6 மணி அளவில் மகளை வீட்டிலிருந்த கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். பின்னர் தானும் தற்கொலை முயற்சி செய்த நிலையில் நடைபயிற்சி முடிந்து வீடு திரும்பிய மனைவி கழுத்தறுத்து கிடந்த தனது மகள் மற்றும் கணவரை பார்த்து கூச்சலிட்டார். இந்த சத்தம் கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல் ஆய்வாளர் சிவசந்திரன் மற்றும் விக்கிரவாண்டி டிஎஸ்பி சரவணன் ஆகியோர் நேரில் வந்து கோதண்டராமன் மகள் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரத்தில் சம்பவ இடத்திலேயே மகள் ஸ்வேதா மரணம் அடைந்துள்ளார். இந்நிலையில் கொலை செய்த தந்தை மீது வழக்கு பதிவு செய்துள்ள கண்டமங்கலம் காவல்துறையினர் அவரை மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். வலியால் துடித்த மகளை தந்தையை கொலை செய்த சம்பவம் கண்டமங்கலம் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் காவல்துறையில் காலியாக உள்ள 70 உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கான உடற்தகுதி தேர்வு பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இன்று துவங்கி வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி வரை ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் நடைபெறுகிறது. இன்று ஒரே நாளில் 1000 பேர் தேர்வில் பங்கேற்கின்றனர். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள 70 உதவி ஆய்வாளர்கள் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்காக ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் 16,473 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. இவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு இன்று கோரிமேடு ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் இன்று துவங்கி வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அதன்படி ஆண்களுக்கு இன்று முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரையும், பெண்களுக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரையும் உடற்தகுதி தேர்வு நடைபெறுகிறது. மேலும் தேர்வுக்கு வருவோர் ஹால் டிக்கெட்டுடன் அரசின் புகைப்பட அடையாளச் சான்றாக அசல் ஆதார், ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று கொண்டு வர வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் முதல் நாளான இன்று 1000 பேர் அழைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி ஹால் டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள இடம், தேதி மற்றும் நேரத்தில் மட்டுமே உடற்தகுதி தேர்வுக்கு வர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்கு 30 நிமிடங்கள் முன்னதாக வர வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு நடைபெறும் இடத்திற்கு செல்போன் மற்றும் மின்னணு சாதனங்கள், உணவுப் பொருள்கள் கொண்டுவர தடை செய்யப்பட்டதோடு முறைகேடுகளில் ஈடுபட்டால் உடனடியாக மைதானத்திலிருந்து வெளியேற்றப்படுவர் என்றும், செயல்திறனை அதிகரிக்கும் ஸ்டீராய்டு மருந்துகளை பயன்படுத்தினால் அல்லது ஒழுக்கமற்ற நடத்தைகளில் ஈடுபட்டால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவர் என காவல்துறை தலைமையகம் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கான உடல் தகுதி தேர்வில் உயரம் 165 சென்டிமீட்டர், மார்பளவு 81 86 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். 100 மீட்டர் தூரத்தை 15 வினாடிகளில் ஓடி கடக்க வேண்டும். 3.80 மீட்டர் நீளம், 1.20 மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். 800 மீட்டர் தூரத்தை 2 நிமிடம் 50 வினாடிகளில் ஓடி கடக்க வேண்டும் என்றும், பெண்களுக்கான உடற்தகுதி தேர்வில் 154 சென்டிமீட்டர் உயரம், எடை 45 கிலோ இருக்க வேண்டும். 100 மீட்டர் தூரத்தை 16.50 வினாடிகளில் ஓடி கடக்க வேண்டும். நீளம் தாண்டுதலில் 3.25 மீட்டர் தூரமும் 1.5 மீட்டர் உயரமும் தாண்ட வேண்டும். 200 மீட்டர் தூரத்தை 36 வினாடிகளில் ஓடி கடக்க வேண்டும். இதனை நிறைவு செய்பவர்கள் அடுத்த கட்டமாக எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
கோவில் காளை Tamil திரைப்படத்தில் கவுண்டமணியிடமிருந்து இளநீரை திருடும் செந்திலின் நகைச்சுவை காட்சியைப் போல் புதுச்சேரி சுல்தான்பேட்டை கோழி இறைச்சி கடையில் கடந்த 10 மாதங்களாக தினம்தோறும் சிறுக சிறுக ரூபாய் 8 லட்சம் மதிப்பிலான கோழிக்கறியை திருடி ஹோட்டல்களுக்கு விற்பனை செய்த இறைச்சி கடை ஊழியர்கள் 4 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் சுல்தான்பேட்டை புதிய மேட்டுத்தெருவை சேர்ந்தவர் சுஜன், வயது 24. இவர் சுல்தான்பேட்டையில் கோழி இறைச்சி கடை நடத்தி வருகிறார். இவரது கடையில் அதே பகுதியைச் சேர்ந்த அசார் வயது 20, இஸ்மாயில் வயது 31, ஜலால் வயது 30, கோர்க்காடு பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் வயது 49 ஆகியோர் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் கோழி இறைச்சியை விற்பனை செய்ததில் பல மாதங்களாக குளறுபடி இருந்து வந்தது. கோழியை எடை போட்ட பிறகு அதனை இறைச்சிக்காக வெட்டி வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்வது என்பது வழக்கம். அதன்படி விற்பனை செய்த எடைக்கு பெறப்பட்ட தொகைக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் இருந்ததால் கடந்த 10 மாதங்களில் பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இதனால் சந்தேகமடைந்த கடையின் உரிமையாளர் சுஜன் வியாபார கணக்கு வழக்குகளை சரிபார்த்த போது சுமார் 8 லட்சம் ரூபாய் கணக்கில் வரவில்லை. என்ன நடந்தது என தெரியாமல் குழம்பிப்போன சுஜன் கடையில் நடைபெறும் அனைத்து விஷயங்களையும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியுள்ளார். இந்நிலையில் நேற்று இறைச்சி கடையில் பணிபுரியும் மசார் கோழி இறைச்சி கழிவுகள் கொண்ட பிளாஸ்டிக் சாக்கு மூட்டை தூக்க முடியாமல் தூக்கிச் சென்றிருக்கிறார். இதனை கண்ட உரிமையாளர் சுஜனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து பிளாஸ்டிக் மூட்டையை சோதனை செய்து பார்த்தபோது அதில் 10 கிலோ கோழிக்கறியை கோழி கழிவுகளுக்கு அடியில் மறைத்து வைத்து எடுத்துச் சென்றது தெரியவந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சுஜன் உடனே அசாரை பிடித்து விசாரித்த போது இஸ்மாயில், ஜலால் மற்றும் பாஸ்கர் ஆகியோர் கூட்டு சேர்ந்து கோழி இறைச்சியை தினம்தோறும் சிறுக சிறுக திருடி அதனை கோழி கழிவுகளை எடுத்து செல்வது போல் எடுத்துச் சென்று பல ஹோட்டல்களில் குறைந்த விலைக்கு விற்றதும் அதன் மூலம் கிடைத்த பணத்தை 4 பேரும் பங்கு போட்டு பிரித்து கொண்டதும் தெரியவந்தது. அதன்படி கடந்த 10 மாதங்களாக 10 முதல் 15 கிலோ வரை தினம்தோறும் கோழி இறைச்சியை திருடி விற்பனை செய்தது தெரியவந்ததை தொடர்ந்து இதுகுறித்து கடையின் உரிமையாளர் சுஜன் கொடுத்த புகாரின் பேரில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அசார், இஸ்மாயில், ஜலால், பாஸ்கரன் ஆகிய 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே கோவில் காளை Tamil திரைப்படத்தில் கவுண்டமணியிடம் இளநீர் கடையில் வேலை செய்யும் செந்தில் அவற்றை திருடி வடிவேலுவை வைத்து கவுண்டமணிக்கு போட்டியாக தனிக்கடை போடும் நகைச்சுவை சினிமா காட்சியை போன்று புதுச்சேரியில் கோழி இறைச்சி கடையில் வேலை செய்து கொண்டே உரிமையாளருக்கு தெரியாமல் 10 மாதங்களாக கோழிக்கறியை சிறுக சிறுக திருடி பல உணவகங்களுக்கு விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண்களுக்கு ரூபாய் 2500 உயர்த்தி அறிவித்த மாதாந்திர உதவித்தொகை பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநிலத்தின் மாஹே பிராந்தியத்தில் உள்ள பல்லூர் பகுதியில் புதியதாக சமுதாய சுகாதார நிலையத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். விழாவில் காணொலி வாயிலாக பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கடந்த congress ஆட்சி காலத்தில் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் 4000 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும், ரூபாய் 1000-இலிருந்து ரூபாய் 2500 உயர்த்தி அறிவித்த பெண்களுக்கான மாதாந்திர உதவித்தொகை பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும், இதேபோல் ரூபாய் 500 உயர்த்தி அறிவிக்கப்பட்ட முதியோர் உதவித்தொகையும் பிப்ரவரி மாதம் முதல் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 15 தினங்களுக்குள் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்றும், தேசிய ஜனநாயக அரசு பொறுப்பேற்ற பிறகு பல திட்டங்களை முடித்துள்ளதாகவும், நலத்திட்டங்களை வழங்குவதில் சிறந்த மாநிலமாக புதுச்சேரி திகழ்ந்து வருவதாகவும் பெருமிதம் கொண்டார். புதுச்சேரி மூலக்குளத்தில் அமைந்துள்ள சஷ்வின் கார்த்திக் அரங்கில் திருவள்ளுவர், திருவள்ளலார் முத்தமிழ் பேரவையின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் படைப்பாளி பைரவி தலைமையில் எம்ஜிஆர் புகழ் போற்றுவோம் என்ற கவியரங்கில் பாவலர்கள் சுதர்சனம், கலியபெருமாள், அருள்ஜோதி, விசாலாட்சி, பத்மநாபன், ரெஜினா, பரமேஸ்வரன், சரஸ்வதி வைத்தியநாதன், பாரதி, அமர்ஜோதி, பிரமிளா மேரி, கலைச்செல்வன், நித்யஸ்ரீ, கிறிஸ்டியானா ஆகியோர் கவிதைகளை வாசித்தனர். மன்றத்தின் நிறுவனர் அருள் பூசணி, ஆலோசகர் கவியுகன், பொருளாளர் வெங்கடேசன், கௌரவ தலைவர் சித்தாந்தம் ஆகியோர் திருவள்ளுவர், திருவள்ளலார், தமிழர் திருநாள் குறித்து உரையாற்றினார்கள். தொடர்ந்து பொருளாளர் வெங்கடேசன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மன்றத்தினர் செய்திருந்தனர்.
ஜெயிப்பான் பாருங்க, அதை நான் ஜெயிக்கிற மாதிரியே நான் உணர்வேன் அந்த இடத்துல ஸ்டேஜில் உட்காந்து. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நமக்கு உணர்வா இருப்பாங்க. விசுவாசமா ஒரு 10 பேர், நமக்கு ஒரு 20 பேர் இருந்தா நம்மளை யாராலையும் அடிக்க முடியாது. நம்ம அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகள். காசுன்னா காசு, பணம் நம்ம சம்பாதிச்சிடலாம். நான் எனக்கு நான் 2021ல ஒரு 3.5 கோடி விட்டேன்.
இதை எடுக்கிறாங்க ரெண்டு பேர். அடுத்து பாவலர் அமர்ஜோதி.
இதை கொடுங்க,
ரொம்ப நன்றி.
எடு,
அதை எடுத்து
அப்படி போயிடுங்க நீங்க.
அதை நின்னு எடு. ஏம்மா இங்க வா, நேரா நின்னு எடு.
அமர்ஜோதி. அடுத்து ரெஜினா.
எந்த போட்டோவும் நேரா.
ரெஜினா ஒன்றும் அடிபடி கிடையாது. அடுத்து பிரமிளா.
தூக்கி மேலே வச்சுக்கோமா, மேலே தூக்கி வை. நான் நீங்கள் வந்துருங்க.
இங்க பாரு, நீ நவுந்து நில்லுமா இல்ல உள்ளார்க்க வா? உள்ளார்க்க வாமா. வேண்டாம் வேண்டாம்.
அடுத்து பிரமிளா மேரி. இத்துடன் மகளிர் முடிவுற்றது.
உள்ள
இல்லை உள்ள வேணாம், வாங்க, உள்ள உள்ள வா.
ஏன் பிரமிளா, நீ ஏன் திரும்பிக்கிட்டே நிக்கிற? ஏம்மா நேரா போட்டோல கொடுங்க.
பிரமிளா திரும்புமா? ஐயோ போட்டோ எடுக்கும்போது இப்படி
இன்னும் நித்யஸ்ரீ கூப்பிடலையா?
பக்கம் தள்ளி நின்னு கொடுங்க.
திரும்பணும்.
பைரவையா, நித்யஸ்ரீ கூப்பிடலையா?
இல்லை அது பசங்க, இது பெரியவங்க.
மகளிர் முடி விட்டுருட்டீங்க.
பசங்களுக்கு தான், சிறிய மகளிர் இதெல்லாம்.
அடுத்துதான் அம்மா எல்லாம் பாருங்கம்மா.
பிரமிளா இங்க பாரு. வெளியே வச்சிருங்க.
பேர் கொடுங்கம்மா.
வந்து கேட்டாம்மா.
அவ்வளோதான்.
அவரு நீங்க எடுத்துங்க.
அடுத்து அருள்ஜோதி.
இல்லை இல்லை, ஃபோட்டோ சார் நீங்கள் எடுத்துருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருப்பா.
இங்க பாருங்க. ஐயோ, நாடக நடிப்புலாம் இருக்கட்டும், இங்க பாருங்க முதல்ல.
ஐயா.
அருள்ஜோதி இப்படி ஓரமா வாங்க, தலை மறைக்க, கொஞ்சம் ஓரமா
வாங்குங்க.
உட்காருங்க உட்காருங்க, மறைக்காதங்க.
வாங்க, தலையை மறைக்காது.
இங்க பாருங்க, பாருங்க.
இருக்கு முடியுமா?
நல்லா பின்னாடி. அடுத்து பாவலர் கலைச்செல்வன். அடுத்து பரமேஸ்வரன்.
இல்லம்மா.
சாப்பிடுமா, நான் வந்து வரேன், வந்து சொல்கிறேன்.
இருங்க இருங்க, போகாதுங்க, இருங்க.
அடுத்து
போட்டோ
அடுத்து வெங்கடேசன்.
கொஞ்சம் லேட்டாக ஒன்று வாங்கிட்டு வரேன்.
பொறுமையா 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 ஒன்னா.
ஃப்ரேமிங் போயிடும்.
அடுத்து
அவருக்கு தான், அவருக்கு தான்.
அடுத்து ஆலோசகர் கவியுகன். இல்லை இல்லை, அவங்க கோச்சுக்குவாங்க.
இருக்குமா, நீ கொடுங்க நீங்க. ஓகே.
என்னுடைய சார்பில் வச்சுங்க.
இல்ல, வச்சு வச்சுக்க வச்சுக்க.
இங்க பாருங்க.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் பொங்கல் தொடர் விடுமுறை காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் நகரப்பகுதியை நோக்கி படையெடுத்ததால் போக்குவரத்து முற்றிலுமாக ஸ்தம்பித்து வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து காத்திருந்ததால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். பொங்கல் பண்டிகையை ஒட்டி 5 நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக புதுச்சேரியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் குடும்பத்தோடு கடற்கரை மற்றும் பூங்கா உள்ளிட்ட பகுதியில் பொழுதை கழிக்க நகர பகுதிகளை நோக்கி படையெடுத்தனர். இதன் காரணமாக உப்பளம் அம்பேத்கர் சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், நெல்லித்தோப்பு, அண்ணா சாலை, காந்தி வீதி, ஆம்பூர் சாலை மற்றும் ஒயிட் டவுன் எனப்படும் நகரப்பகுதிகள் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து காத்திருந்தன. நகரப்பகுதி முழுவதும் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினார்கள். APJ Abdul Kalam இளைஞர்கள் நற்பணி இயக்கம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருந்ததிபுரம் கிராமத்தில் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் மன்றத்தை துவங்கி 4 ஆண்டுகளாக அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் நடத்தி பரிசுகள் வழங்கி வருகின்றனர். தமிழர்களின் பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் வகையில் இப்பகுதியில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசினை வழங்கினார். இரண்டாம் பரிசினை திமுக மாநில இலக்கிய அணி பேரவை அமைப்பாளர் சிவசங்கரன் வழங்கினார். மூன்றாம் பரிசினை சமூக சேவகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏபிஜே அப்துல் கலாம் நற்பணி மன்ற இளைஞர்கள் ரஞ்சித், பிரதீப், முகேஷ், அரவிந்த், வாசன், அருண், அன்பு, புகழ், மணிமாறன், சாரதி, தனுஷ், சூர்யா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் சிறப்பாக செய்திருந்தனர். நெல்லித்தோப்பு இளைஞர்கள் எழுச்சிக் கழகம் சார்பாக நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பகுதியில் இளைஞர்கள் எழுச்சி கழகம் மற்றும் உருளையன்பேட்டை இளைஞர்கள் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு பிரிவுகளில் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை நிறுவனர் கர்ணா என்கின்ற மனோகரன் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
பெண்கள் முதியோருக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகை அடுத்த மாதம் 7ஆம் தேதி முதல் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பொதுப்பணித்துறை அமைச்சர் அலுவலக வாயிலில் அமர்ந்து நேரு எம்எல்ஏ தர்ணா. தொகுதியில் எந்த பணிகளும் நடைபெறுவதில்லை என குற்றச்சாட்டு. மகளை கொன்று தந்தை தற்கொலை முயற்சி. புதுச்சேரி அருகே சோகம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.